சொக்கனுக்கு வாச்ச சுந்தரியே, சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிளியே, சொப்பனத்தில் என்றும் உன் உருவம் சுற்றி சுற்றி வந்து துன்புறுத்தும். சொக்கனுக்கு வாச்ச சுந்தரியோ, சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிலியோ, சொப்பனத்தில் என்றும் உன் உருவம் சுற்றி சுற்றி வந்து துன்புறுத்தும். சொக்கனுக்கு வாச்ச சுந்தரியே, சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிலியே. ஜாதி பூவை ஒரு ஜாதி பேதம் என்று நீதான் பறிக்க, ஆதி நாளில் இந்த ஜாதி ஏது நம்மை யார்தான் தடுக்க. பாவை நான் எனது பார்வை மேல் உனது பேர்தான் வரைய, நாளை நான் வழங்கும் மாலைதான் முழங்கும் ஊர்தான் அறிய. பேசும் வார்த்தை நிஜமாகிடுமோ, நேசம் பாசம் நிறம் மாறிடுமோ. ஓ சொக்கனுக்கு வாச்ச சுந்தரியே, சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிலியோ. ஆ ஆஹா ஆ ஆஹா ஆஹா ஆஹா. மீண்டும் மீண்டும் விரல் தீண்ட தீண்ட இங்கு ஏதோ மயக்கம். வாரி வாரி ஒரு வள்ளல் போல தர ஏன் ஏன் தயக்கம். மோகம் நீ வளர்க்க மேனிதான் வியக்க பார் பார் நடுக்கம். ஆரம்பம் இனிய வேதனை கொடுக்கும் வா வா நெருக்கம். வேகம் வேகம் இந்த வாலிபமே, வேண்டும் வேண்டும் இந்த ஆனந்தமே. ஆ சொக்கனுக்கு வாய்ச்ச சுந்தரியே, சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிலியே, சொப்பனத்தில் என்றும் உன் உருவம் சுற்றி சுற்றி வந்து துன்புறுத்தும். ஆ ஆ ஆ.